பொதுத்தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 9ல் உயிர்குணங்கள், இளைய தோழனுக்கு, சட்டமேதை அம்பேத்கர். இதில் மொதல் 3 டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பால்மணம், அணி இலக்கணம். இதில் மொத்தமாக 18 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பால்மணம் இதில் மொத்தமாக 6 வினாக்கள் தான் இருக்குது. கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. பால்மணம் என்னும் கதையை எழுதியவர் கோமகள். கோமகளுக்கு தமிழன்னை விருது வழங்கிய பல்கலைக்கழகம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். கோமகள் இயற்றிய நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாது எதுனா சித்திரபந்தல். கோமகள் இயற்றிய நூல்களில் பொருந்தாது எதுனா சித்திரபந்தல். கோமகள் இயற்றிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா உயிர் அமுதாய், அன்பின் சிதறல், நிலாக்கால நட்சத்திரங்கள். பால்மணம் என்னும் கதை இடம்பெற்றுள்ள மீதமிருக்கும் சொற்கள் என்ற நூலை தொகுத்தவர் ஆ வெண்ணிலா. மீதமிருக்கும் சொற்கள் என்ற நூலை தொகுத்தவர் யார்னா ஆ வெண்ணிலா. கோமகளின் எந்த புதினம் தமிழக அரசின் விருதை பெற்றது? அன்னை பூமி. கோமகளின் எந்த புதினம் தமிழக அரசின் விருதை பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. அன்னை பூமி. அடுத்தது அணி இலக்கணம். இதில் மொத்தமாக 12 வினாக்கள் தான் இருக்குது. சிலேடை என்ற பெயரால் அழைக்கப்படும் அணி இரட்டுற மொழிதல் அணி. சிலேடை என்ற பெயரால் அழைக்கப்படும் அணி எதுனா இரட்டுற மொழிதல் அணி. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எவ்வகை அணியாகும்? பிரிது மொழிதல் அணி. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எவ்வகை அணின்னு கேட்டிருக்காங்க. பிரிது மொழிதல் அணி. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி பிரிது மொழிதல் அணி. இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றின் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது எவ்வகை அணின்னு கேட்டிருக்காங்க. வேற்றுமை அணி. இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது எவ்வகை அணினா வேற்றுமை அணி. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க.
வேற்றுமை அணி. ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணி. ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது எதுனா இரட்டுற மொழிதல் அணி. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நடுங்குலை தனக்கு நாணாது சேடியே என தொடங்கும் செய்யுளில் பயின்று வந்துள்ள அணி இரட்டுற மொழிதல் அணி. ஒருமை தொடர்களில் எவற்றை பயன்படுத்த வேண்டும்? தான், தன்னை, தனக்கு, தன்னால், தனது. இதில் அனைத்துமே சரிதான். ஒருமை தொடர்களில் எவற்றை பயன்படுத்த வேண்டும்னா தான், தன்னை, தனக்கு, தன்னால், தனது. இதில் அனைத்துமே சரிதான். பன்மை தொடர்களில் எவற்றை பயன்படுத்த வேண்டும்? இதுவும் அனைத்தும் சரி. தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது. இதுவும் அனைத்தும் சரி. பன்மை தொடர்களில் எவற்றை பயன்படுத்த வேண்டும்னா தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது. இதில் அனைத்துமே சரிதான். பிரிது மொழிதல் அணியில் எது மட்டும் இடம்பெறும்? உவமை. பிரிது மொழிதல் அணியில் எது மட்டும் இடம்பெறும்னா உவமை. இரண்டு பொருள்களுக்கு இடையே ஒற்றுமையும் வேற்றுமையும் கூறும் அணி வேற்றுமை. ஒரே செய்யுளை இரு பொருள் தரும்படி பாடுவது எந்த அணின்னு கேட்டிருக்காங்க. இரட்டுற மொழிதல் அணி. ஒரே செய்யுளை இரு பொருள் தரும்படி பாடுவது என்ன அணினா இரட்டுற மொழிதல் அணி. இதோட பொது தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 9 முழுவதுமே பார்த்துட்டோம்.